கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பிரசங்கியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை, இதுவும் மாயையே. அன்புக்குரியவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில திருப்தி என்பது இல்லை என்பதைத்தான் இங்கே சாலமோன் தெளிவுபடுத்துகிறார். ஒருவனுக்கு வருமானம் வருகிறது என்று சொன்னால் அந்த வருமானத்தை, அந்த பணத்தை அவன் இன்னும் அதிகமாக்குவது எப்படி என்றுதான் அவன் யோசிப்பான். ஆஸ்தியை வாங்குகிறவனும் கூட வாங்கினதற்கு மேல் வாங்குவதற்கு என்ன வழி இருக்கிறது என்றுதான் யோசிப்பான். இது மனித சிந்தனையின் இயல்பு. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை. வேதம் சொல்லுகிறது புதிய ஏற்பாட்டில, உன் பணம் உன்னோட நாசமாய் போக கடவுது என்று சொல்லி. பணம் தேவைத்தான், ஆனால் அதற்காகவே பாடுகளை பட்டு அதனால் திருப்தி அடையாத வாழ்க்கைக்கு நேராய் செல்லும் பொழுது அவன் உறக்கத்தை இழந்து விடுகிறான், மன நிம்மதியை இழந்து விடுகிறான், சமூகத்தில பற்றுக்கோடை இழந்து விடுகிறான். எல்லா மக்களாலும் ஒதுக்கப்பட்டவனாக அல்லது உயர்த்தி பார்க்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவனாக தன்னுடைய மனநிலையை பகிர்ந்து கொள்ள முடியாது. யாரை பார்த்தாலும் பணம் வச்சிருக்கவங்கள்ட்ட வந்தாங்கன்னாக்கா, யாராச்சும் வந்தாங்கன்னாக்கா எங்க என்கிட்ட கடன் கட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் பணம் இல்லாதவன் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. உன் கிடைத்த வருமானத்தை வைத்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு சென்று விடுவான். அதுதான் தேவை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டின் பகுதியில மோசே மக்களை வழிநடத்தும் பொழுது அன்றன்றைக்கு உண்டான காரியங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் ஜெபிக்க கற்றுத்தரும் பொழுது அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று சொல்லி கற்றுத் தருகிறார். அந்த அந்தந்த நாளின் வாழ்க்கை வேறு காரியங்களை பிரியம் வைக்காதபடிக்கு என் தேவனை நடத்துகிறார் என்பதில் நம்பிக்கை வைத்து இறைவனிடத்தில் நம்பிக்கை வைக்க செய்கிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் எதிலே நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? பணத்திலா, ஆஸ்தியிலா, அல்லது இறை உறவிலா? இறை உறவிலே நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால் எனக்கு என்னது தேவை என்பதை என் தேவன் அறிந்தவராய் காணப்படுகிறார். என் தேவைகளின் மத்தியிலே என் தேவன் போதுமானவராய் காணப்படுகிறார். அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது வெகு அழகான வார்த்தையை பயன்படுத்துகிறார். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் குறைவுகளை காண்பதில்லை, தாழ்ச்சி அடைவதில்லை. என் ஆண்டவர் எனக்கு எல்லாமாய் காணப்படும் பொழுது, என்னை நடத்துகிறவராய் காணப்படும் பொழுது நான் குறைவுகள் அற்ற வாழ்க்கை வாழ்கிறேன். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இறை ஆசியினால் நிரம்பி வழிகிற வாழ்க்கைக்கு வரும் பொழுது அதிலே பெறுகிற மேன்மைகள் அதிகம். அன்புக்குரிய விசுவாசியே, இன்றைக்கு நாம் எதில் பிரியப்படுகிறோம்? இறைவனிலா, நம்மை கீழ்ப்படுத்துகிற பணத்திலா செல்வத்திலா? இறைவனிலே நாம் பிரியப்படும் பொழுது இறைவன் மகத்துவத்தினால் நம்மை நிரப்பி காத்து கொள்ளுவார். அந்த கிருபைகளை தேவன் தாமே நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காய், பாதுகாப்புக்காய், பராமரிப்புக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உலகத்தின் மேல் பிரியம் வைக்காதபடிக்கு உலகத்தை உண்டாக்கின உம்மிடத்திலே பிரியம் வைத்து உமக்கு பிரியமானதை செய்ய நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். உம்முடைய நிறைவிலே எங்கள் நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.